இல்லை, விடுதலை புலிகள் ஆட்கடத்தலில் ஈடுபட்டுள்ளார்களா என்பது எங்களுக்கு தெரியாது. அது தமிழ் தரப்புகள் தான் அதை பற்றி சொல்ல வேண்டும். ஆனால் குற்றச்சாட்டுகள் இருந்தன என்பது உண்மை. சிறுவர்களை பிடித்து கொண்டு போகிறார்கள் என்றெல்லாம் குற்றச்சாட்டுகள் இருந்தன. அது எங்களுக்கு உண்மையிலே எங்களுக்கு தெரியாத விஷயத்தை பேச முடியாது. பெரியவர்கள் கடத்தப்பட்டதாக சொல்கிறார்கள். கடத்தல் என்பது யுத்த காலத்தில் பல தரப்புகளும் நடத்தப்பட்டது. பல தரப்புகளிலும் கடத்தப்பட்டதை நாங்கள் காணுகின்றோம். தடியெடுத்தவன்லாம் தண்டக்காரன் என்பது போன்று விடுதலை புலிகள் மட்டுமல்ல, ஏனைய தமிழ் ஆயுத இயக்கங்களும் செயற்பட்டன, இராணுவம் செயற்பட்டிருக்கின்றது. எல்லா தரப்புகளும் பொதுமக்கள் தரப்புலையும் அப்படி நடந்திருக்கின்றது. ஆகவே ஒரு தரப்பு என்று சொல்ல முடியாது, அது ஆராயப்பட வேண்டிய விஷயம். ஆனால் பொருளாதாரத்துக்கும் அந்த கடத்தல்களுக்கும் சம்பந்தம் இருக்கிறதா என்பதற்கப்பால் யுத்தம் என்பது உண்மையிலே பொருளாதாரத்திலே பாரிய பின்னடைவை ஏற்படுத்தியது என்பதுதான். அதாவது விடுதலை புலிகள் வந்து நமக்கு தெரியும், அவர்கள் இலங்கையை தடை செய்யப்பட்டவர்களாக இருந்த காரணத்தினால் அவர்களால் நேரடியாக பொருளாதாரத்திலே தாக்கம் செலுத்த முடியாது. அதனால் இரகசியமான சில பொருளாதார நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கலாம். வெளிநாடுகளிலிருந்து இரகசியமாக பொருட்களை கொண்டு வந்து விநியோகித்திருக்கலாம். ஆனால் உண்மையிலே அது செய்திகள் தானே தவிர எங்களுக்கு அது நிரூபிக்கப்படக்கூடிய செய்திகளாக நாங்கள் காணவில்லை. அதெல்லாம் ஒரு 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 செய்திகளாக அல்ல மக்களுடைய வாய்மூல கதைகளாகத்தான் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அது பற்றி இப்பொழுது பேசிக்கொண்டிருப்பில்லை, அர்த்தமில்லை. அவர்கள் விடுதலை புலிகள் முடிந்துவிட்டது. ஆனாலும் கூட தமிழ் மக்கள் இப்பொழுது வாழ்கின்றார்கள், புலம்பெயர் நாடுகளிலே வாழ்கின்றார்கள், வசதியாக வாழ்கிறார்கள். அவர்களை மூளை கொண்டு வந்து நாட்டுடைய பொருளாதாரத்தை வளப்படுத்துவதில் நாங்கள் அனைவரும் சேர்ந்து பங்களிக்க வேண்டும் என்பது அரசாங்கத்துக்கு நாங்கள் சொல்கின்ற விடயமாகும். தேர்தல் வருகின்ற பொழுது பூச்சாண்டி அரசு செய்வது என்பது நாங்கள் காலகாலமாக கண்டு வருகின்றது தான். அதாவது தமிழரசு கட்சி விடுதலை புலிகளை உயிர்ப்பிக்கப் போகிறோம் என்ற ரீதியிலே பேசுவார்கள். முஸ்லீம் காங்கிரஸ்காரர்கள் அண்ணா விடுதலை புலிகள் வருகின்றார்கள் என்று முஸ்லீம்களை அவர்கள் உசுப்பேற்றுவார்கள். இவ்வாறு பூச்சாண்டியும் உசுப்பேற்றும் வருகின்ற ஒரு அரசியல் தான் இருந்துகின்றது. நான் நினைக்கவில்லை இந்த நாளில் விடுதலை புலிகள் மீண்டும் உயிர் பெறுவார்கள் என்றெல்லாம் நான் நினைக்கவில்லை. ஆனால் தமிழ் மக்களுக்கும் முஸ்லீம் மக்களுக்குமான அதிகாரங்கள் வழங்கப்பட வேண்டும், இனப்பிரச்சனைக்கான தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும். அவ்வாறு வழங்கப்பட்டால் விடுதலை புலிகள் என்கிற அமைப்பும் தேவையில்லை, முஸ்லீம்கள் மத்தியிலும் கூட தீவிரவாதங்களும் தேவையில்லை. முஸ்லீம்களையும் தமிழ் மக்களையும் ஒரு சம அந்தஸ்துள்ள மக்களாக, சிங்கள மக்களோடு இணைந்து வாழக்கூடிய மக்களாக அரசியல் ரீதியாக அதிகாரங்கள் ரீதியாக சமமாக ஈடுபடுத்தினால் நாட்டிலே எதிர்காலத்திலே பிரச்சனைகள் இருக்காது என்றுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. பொருளாதார நிலைமை என்பது நாட்டிலே மிக மோசமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் விடுதலை புலிகளுடைய பொருளாதாரம் என்பது அது ஒரு கடத்தல் ரீதியான பொருளாதாரம். அதுக்கு நாங்கள் அனுமதிக்க முடியாது. ஒரு ஜனநாயக கட்சிங்கிற வகையில் அனுமதிக்க முடியாது. பொருளாதாரம் சம்பந்தமாக அண்மையிலே பாராளுமன்றத்திலே இடம்பெற்ற ஒரு கூட்டத்திலே எங்களுக்கு அழைப்பு வந்து நான் அங்கே பேசினேன். நான் பேசின கருத்துக்கள் பல சிங்கள அரசியல்வாதிகளுக்கு முரண்பாட்டை தோற்றுவித்தது. ஆனாலும் கூட பொருளாதார பிரச்சனை என்பது எப்பொழுதும் சிறிமாவே ஆட்சி காலத்திலே அம்பாறை மாவட்டத்தில் இருந்த முஸ்லிம்களுடைய ஆயிரக்கணக்கான காணிகளை அரசாங்கம் பறிமுதல் செய்ததோ அன்று முதல் நாட்டிலே பொருளாதாரம் நலிவு ஏற்பட்டுவிட்டது என்பதுதான் உண்மை. அன்றிலிருந்து தொடர்ச்சியாக அதுக்கப்புறம் ஜேஆருடைய காலத்திலே முஸ்லீம்கள் அடக்கி ஒடுக்கப்பட்டார்கள். சுதந்திர வர்த்தக வலயம் மூலம் முஸ்லீம்களுடைய பொருளாதாரம் மேம்பட்டு கொண்டிருந்த பொழுதும் அதன் மூலம் நாட்டுடைய பொருளாதாரம் வளம் பெற்றது. ஏனென்றால் எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், சிங்கள மக்களும் தெரிஞ்சு கொள்ள விஷயம்தான், வியாபாரத்திலே முஸ்லீம்கள் முறையாக நேர்த்தியாக செயற்படுவார்கள் என்பது. ஆகவே அதை அடக்க வேண்டும் என்று அவர் நினைத்தார். அதே போன்று 83 கலவரத்திலே தமிழ் மக்களுடைய பொருளாதாரம் சிதைக்கப்பட்டது. பல வியாபாரிகள், நல்ல சிறந்த தமிழ் வியாபாரிகள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டி வந்த காரணமாக பொருளாதாரம் அதல பாதாளத்தில் விழுந்தது. அதன் பிறகு இனவாத பிரச்சனைகள் காரணமாக, பல பிரச்சனை காரணமாக அண்மையிலே ஏற்பட்ட ஜஹரானுடைய இதுக்கு பிறகு ஏற்பட்ட முஸ்லீம்கள் மீது ஏற்படுத்தப்பட்ட தாக்கல் காரணமாக பல நூறு கோடி சொத்துக்கள் அளிக்கப்பட்டன. பொருளாதார சொத்துக்கள் கண்டியிலேயும் திகனையிலேயும் பல எங்களுக்கு பல ஊர்களிலையும் இவ்வாறெல்லாம் செய்ததன் காரணமாக நாட்டுடைய பொருளாதாரம் அதல பாதாளத்தை விழுந்திருப்பதை நாங்கள் காணுகின்றோம். ஆகவே இந்த நாட்டிலே இனவாதம் இருக்கக்கூடாது. யாரும் ஒரு வெளிநாட்டவராக இருந்தாலும் சரி, அவர் ஐரோப்பியராக இருந்தாலும் சரி, அரபுக்காரராக இருந்தாலும் சரி, இந்த நாட்டிலே முதலீடு செய்கிற அளவுக்கு நாங்கள் வளம் இருக்கின்றது, அதுக்கு திறந்து விட வேண்டும். ஆனால் என்ன செய்கின்றார்கள், பல முஸ்லீம் முதலாளிமார் இங்கே கார்மெண்ட்ஸுகளை ஆரம்பித்து அவர்கள் செயற்பட்டு கொண்டிருந்த பொழுது அந்த கார்மெண்ட்ஸுக்கு எதிராக செய்யப்பட்ட இனவாதத்தை நாங்கள் காண்கின்றோம். எங்களை பொறுத்தவரை இந்த நாட்டு பொருளாதாரத்திலே வளம் பெற, இந்த நாடு பொருளாதாரத்திலே வளம் பெற வேண்டும் என்று சொன்னால் முதலில் இனவாத சிந்தனை ஒழிக்கப்பட வேண்டும். சகலரும் சகல இடத்திலேயும் எந்த தொழிலையும் செய்யலாம் என்கிற ஒரு திறந்த வழிவகைகள் செய்யப்பட வேண்டும். வெளிநாட்டு மூலதனங்கள் இங்கே கொண்டு வரப்பட்டு இன்று பாருங்கள், இன்று வெளிநாட்டில் இருக்கின்ற தமிழ் மக்கள், புலம்பெயர் தமிழர்களே நிறைய வசதிக்காரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த நாட்டிலே தொழில் துறையை முன்னேற்றுவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அவர்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும். அதே போன்று முஸ்லீம்கள் இருக்கிற முஸ்லீம் நாடுகளிலே உள்ளவர்களும் கூட அரபுக்கள் கூட தயாராக இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் இங்கே வருவதற்கு பயமாக இருக்கின்றது. நாங்கள் மிகவும் கோடிக்கணக்கான ரூபாய்கள் செலவு செய்து இங்கே ஒரு நிறுவனத்தை நிறுவினால் நாளை இனவாத பிரச்சனை வந்து அவர்கள் நெருப்பு தீயிட்டால் அல்லது உடைத்தால் எங்களுடைய பொருளாதார நஷ்டமடையும் என்று பயப்படுகிறார்கள். இந்த பயங்கள் இந்த நாட்டில் இல்லாமல் போனால் நிச்சயமாக எதிர்காலத்திலே நாங்கள் பொருளாதாரத்திலிருந்து மீளலாம் என்பதுதான் எங்களுடைய கருத்து.